Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் உளுந்து வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல சத்தான மாலை உணவு ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் இரநூறு கிராம் அளவு வெள்ளை உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா ரெண்டு முறை தேய்ச்சி விட்டு அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இதை தண்ணியை வடிய விட்டுட்டு இது மாதிரி ஒரு ஜல்லியில் மாற்றி விட்டுடுங்க. அதில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி பூரா ஜல்லியில் வடிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஜல்லியிலே உணரட்டும். இது மாதிரி அப்படியே ஜல்லியிலே உணர விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் உணரட்டும். இந்த அளவுக்கு நல்லா அதில் இருக்க தண்ணி பூரா வடிஞ்சு உணர்ந்ததும் இதை அப்படியே ஒரு பேனில் மாற்றி நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா உளுந்து செவந்து வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது அப்படியே நல்லா வறுபடட்டும். இது வறுபடத்துக்குள்ளே இன்னொரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு கப் உளுந்து எடுத்தோம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு அதையும் ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்டை வடியை விட்டு இது மாதிரி ஜல்லியில் அப்படியே உணர விட்டுடலாம். இது அப்படியே உணரட்டும். நம்ம அதுக்குள்ளே உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். ஆனால் பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே உணரட்டுங்க. இப்போ உளுந்தும் நல்லா செவந்து வறுபட்டு வாசம் வருது பாருங்கள். இது மாதிரி வறுபட்டு லைட்டாக செவரணும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேனில் நம்ம வடிய விட்ட அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், அரிசி தண்ணி பூரா வடிஞ்சு உணர்ந்துருக்கு. அதையும் பேனில் மாற்றி நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கங்க. அரிசியில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக வறுபட்டு இது மாதிரி பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து உளுந்து கூடவே சேர்த்து அப்படியே ஆற விட்டுடலாம். ரெண்டுமே நல்லா ஆறட்டும். உளுந்து அரிசியும் நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லாவே ஆறி இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை அப்படியே ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இல்லாமல் இது மாதிரி ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம்.
கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர், அரைக்கப் அளவுக்கு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு புட்டு மாவு கலப்போம்ல அது மாதிரி கலந்துக்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்தோம், அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இது மாதிரி சாஃப்டாக கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப நிறைய சேர்த்துற வேண்டாம், ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் தேவைப்படும். பாருங்கள், நம்ம அரிசி மாவு புட்டுக்கு கிளறுவோம்ல அதே தான், சுட தண்ணீர் இல்லை, நார்மல் தண்ணியிலே கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதை அப்படியே இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் மேலே இட்லி பிளேட்டை போட்டு இது மாதிரி துணியை விரித்து போட்டு அதில் கலந்து வச்ச மாவை மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே துணியில் சேர்த்துடுங்க. துணியை நினைக்காம சேர்த்துடுங்க, அப்போ தான் நம்ம எடுக்க பார்த்து துணியில் ஒட்டாமல் வரும். இது மாதிரி மாவை சேர்த்து லைட்டாக பரப்பி விட்டுட்டு இப்போ இதில் அரைக்கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து அதையும் அப்படியே மாவில் பரப்பி விட்டுடுங்க. இப்போ துணியால் அப்படியே மூடிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. தேங்காவை சேர்த்து வேக வைக்கிறப்ப நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா வெந்து வாசம் வருதுங்க. தேங்காய் பூவோட உளுந்து மாவும் சேர்த்து நல்ல மணமாக இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். துணியை நினைக்காமல் சேர்த்ததுனால துணியில் ரவை கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் நம்ம இனிப்பு சேர்த்து நல்ல சுவையான இனிப்பு உளுந்து புட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதில் உங்களுக்கு இனிப்பு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் கடுகு, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வதக்கி அதில் கொஞ்சமாக மசாலா சேர்த்து கார புட்டு கூட ரெடி பண்ணலாம். இப்போ நான் இனிப்பு புட்டுன்றதுனால ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த சூட்டுலே கலந்து விட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரை நல்லா எல்லா இடமும் பரவி நல்லா கரைஞ்சி வரும். பாருங்கள், இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதோட நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து அதையும் சேர்க்குறேன். இன்னும் நல்லா மணமாகவும் முந்திரியோடு சாப்பிட நல்ல சுவையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல சத்தான உளுந்து புட்டு ரெடி. இது நல்லா உடல் வலு பெறவும், கை கால் வலி இடுப்பு வலி போகிறதுக்கும், முகம் நல்லா பொலிவு பெறவும், முடி உதிராமல் இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.